குருவே சரணம். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இன்று விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை பதினாறாம் தேதி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தட்சிணாயனம் கிரீஷ்ம ரிதவ் கடக மாதம் சுக்லபட்சம் அஷ்டமி சுவாதி நட்சத்திரம் சித்தயோகம் கரணம் பத்திரம் பவம். நல்ல நேரம் இன்று மதியம் பன்னெண்டு பதினைந்து மணி முதல் ஒன்று பதினைந்து மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை. ராகு காலம் இன்று காலை பத்து முப்பது மணியிலிருந்து பன்னெண்டு மணி வரை. யமகண்டம் பிற்பகல் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது மணி வரை. குளிகை இன்று காலை ஏழு முப்பது மணியிலிருந்து ஒன்பது மணி வரை. சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி நாலு மணிக்கு, சூரிய அஸ்தமனம் ஆறு முப்பத்தி ஆறு மணிக்கு. சந்திராஷ்டமம் ரேவதி நட்சத்திரம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். ஆடி வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு உகந்த நாள். GNANA SAKTHI PEEDAத்தில் என்றென்றும் இணைந்திருங்கள். குருவே சரணம்.